அப்பா வந்து கிராமத்தில் நிறைய சாதனை செஞ்சுருக்காரு, அதில் சந்தேகம் இல்லை. கல்யாணமாகட்டும் பொதுக்காரியமாகட்டும் அவர் எடுத்த காரியத்தை வந்து தனியாக நின்று போராடி ஜெயிச்சிருக்காரு. அப்பாவுக்கு அந்த மாதிரி பெயர் உண்டு. அதை தான் சொன்னாங்களாம், அவங்க தாத்தா வந்து இவ்வளோ பெரிய காரியங்கள் செஞ்சுருக்காரு, உங்கள் அப்பாலாம் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுருக்காரா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்பா கிராமத்தில் பண்ணியிருக்காரு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதை தாண்டி நாம் வந்து இங்கே செஞ்சுருக்கோம். ஏன்னா நீங்கள் என்னுடைய காணொலியை பார்க்குறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாதனைகள். இது வரைக்கும் எனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளுக்கு மிகப்பெரிய சமூக பணிகள் செய்திருக்கிறோம். அதெல்லாம் அப்பா செஞ்சுருக்க முடியாது. அப்பா வந்து ஒரு கல்யாணம் இல்லை பொது காரியம் ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சுருப்பார் அங்கே கிராமத்தில். அதை தாண்டி அப்பா நான் சொல்லலை, அந்த டேலண்ட்டு தான் நமக்கு இருக்குது. ஆனால் என்னுடைய பார்வை வேறு மாதிரி பார்வை. நிறைய சாதனைகள் நான் இப்போ அந்த சாதனைகள் நான் நிறைய காணொலி போட்டுட்ருக்கேன். அதை திரும்பி பார்த்தா கூட என்னால் இனிமேல் பண்ண முடியுமா, இல்லை யாராவது பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிறப்ப மலைப்பாக இருக்குது. அவ்வளோ பெரிய காரியங்கள். அங்கே வந்து அவர் ஒரு திருமணம் செய்து வைத்திருந்தால் என்று வைத்துக்கொள்வோம். நான் வந்து இங்கே வந்து அந்த திருமணம் செய்து வைக்கவில்லை என்றாலும் கூட அதுக்கு ஈக்குவலாக உள்ள பல வேலைகள் அப்பா மலைப்பாக இருக்குது. ஒரு கிராமத்தில் போய் பசங்களை வந்து ஒரு 100 பேரை தங்க வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து 7 நாட்கள் அவர் அவங்கள வந்து தனியாக பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடு 7 நாளும் போட்டு அது பெரிய திருவிழா மாதிரி நடக்கும். அவங்கள கண்காணிப்பாக அதை ஆணும் பெண்ணும் கொண்டு வந்து கிராமத்தில் வச்சுக்கிட்டு அப்பப்போ அதெல்லாம் யாருமே பண்ண முடியாது. அது ஒரு இடத்துல இல்லை, நிறையா இடங்கள்ல நடக்கும். ஒரு 10 இடத்துல ஒரே டைம் நடக்கும். 10 இடத்துலையும் நான் போவேன், 10 இடத்துக்கும் போயிட்டு வருவேன். அது மாதிரிலாம் சாதனைகள் யாருமே செய்ய முடியாது. நினச்சி பார்த்து அதான் எனக்கே மலைப்பாக இருக்குது.